வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இன்றியமையாத ஒன்று ஜெபிப்பது. நாம் ஆண்டவரோடு தொடர்பு கொள்ள ஏற்படுத்தியிருக்கும் வழி ஜெபமாகும். அவரோடு உறவாட தேவையான உந்து சக்தியை பெற்றுக்கொள்ள, உதவிகளை பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஜெபம் தேவ பிரசன்னத்தை நமக்குள் அதிகமாக உணரச் செய்கிறது. ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான், பாவம் செய்கிறவன் ஜெபிக்க மாட்டான் என்று ஒரு கூற்று உண்டு. என்றைக்கு ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளதாய் வந்து அவருடைய மகன் மகள் என்ற அந்தஸ்தை பெறுகிறோமோ அன்று முதல் நம் ஜெப வாழ்க்கை ஆரம்பிக்கின்றது. நாம் அவரோடு ஐக்கியமாக இருப்பதற்காகத்தான் அவர் நம்மை அழைத்திருக்கின்றார். 1 கொரிந்தியர் 1:9 இதைத்தான் கூறுகின்றது. வேதத்தில் ஜெபிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல வசனங்கள் உள்ளன. சில இறை மக்கள் செய்த ஜெபங்களும் நமக்கு சிறந்த மாதிரிகளாக உள்ளன. இன்றைக்கு 3 சிறிய ஜெபங்களை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது, ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். 143ஆம் சங்கீதம் 8வது வசனம். தான் நினைக்கின்ற வழியில் நடக்க விரும்பாமல் ஆண்டவர் காட்டும் பாதையில் நடக்க விரும்புகின்ற ஒரு பக்தனின் ஜெபம் இது. இந்த ஜெபத்தில் ஆண்டவரை முழுமையாக நம்பிய ஒப்படைப்பும் அர்ப்பணிப்பும் காணப்படுகிறது. நம் வாழ்வில் முக்கியமான தருணங்களில் மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கையிலும் தினமும் இப்படி நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நம் பாதைகளை காட்டுகின்ற ஆண்டவர் மட்டுமல்ல, அந்த பாதையில் நம்மோடு இணைந்து நடப்பவரும் கூட. இரண்டாவது, ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். 143ஆம் சங்கீதம் 10வது வசனம். தாழ்மையுள்ளவர்கள்தான் கற்றுக்கொள்ளுவார்கள். ஆண்டவரின் பாதத்தில் கற்றுக்கொள்ள விரும்பும் ஒரு பக்தனின் ஜெபம் இது. நாம் யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அவருக்கு பிரியமானதை செய்யவும் அவருக்கு முன் பிரியமாக நடக்கவுமே விரும்புவோம். ஜெபிக்கும்போது இந்த பக்தன் தனக்கு பிரியமானவைகளை கேட்கவில்லை. ஏனென்றால் இவர் தன்னை அல்ல, ஆண்டவரையே பிரியப்படுத்த விரும்புகிறார். மூன்றாவதாக, ஆண்டவரே, உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
119ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். கர்த்தரின் வார்த்தைகளை கருத்தாய் தியானிக்கும் ஒரு பக்தனின் ஜெபம் இது. வேதத்தில் அதிசயங்கள் உண்டு, பொக்கிஷங்கள் உண்டு, புதையல்கள் உண்டு என்பதை இந்த வசனம் காட்டுகிறது. வேதம் நம் வாழ்க்கையை காட்டும் கண்ணாடி என்று சொல்லுவார்கள். வேதம் நம்மை படிப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நிதானமாக, பொறுமையாக நேரமெடுத்து கர்த்தரின் வார்த்தைகளை மனதில் அசை போடும் பொழுது அவர் வெளிப்படுத்துகின்ற உன்னத சத்தியங்களை கண்டுகொள்ள முடியும். கர்த்தரின் வார்த்தைகள் நம்மோடு பேசும், உணர்த்தும், வழிகாட்டும், பலப்படுத்தும், ஊக்கப்படுத்தும், தெளிவிக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். அன்பானவர்களே, அவசரமாகவோ கடமைக்காகவோ வேதத்தை ஒரு நாளும் வாசிக்காதீர்கள். அவைகள் உங்களுக்காகவே எழுதப்பட்டது என்ற உணர்வோடு வாசியுங்கள், தியானியுங்கள், அதிசயங்களை காண்பீர்கள். இந்த மூன்று ஜெபங்கள் சிறிய ஜெபமாக இருந்தாலும் மிகச்சிறந்த ஜெபங்கள். இந்த ஜெபங்கள் ஆண்டவருக்கு பிரியமானவைகள். நம் ஜெப வாழ்க்கை இனி அர்த்தமுள்ளதாய் இருக்கட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.